சேனாட்டுக்குண்டான பெருமைகள், சோழ நாட்டுக்கு பெருமைகள், பாண்டிய நாட்டுக்கு தங்கள் நாடு சான்றோர் உழைத்து அப்படிப்பட்ட பெருமை வாங்கியிருக்கு.
சேலம் உடைத்து என்ற பெருமை, சோறு வைத்து என்ற பெருமை, முத்துடைத்து என்ற பெருமை, சான்று உடைத்து. ஆமா
ஏன்னா சான்றோர் இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
சரி.
பேசக்கூடிய பெருமைக்கு மத்தியில மூத்தோர் சொல்ல வார்த்தைக்கு வந்து ரெண்டு கிடையும்.
முன்னே துவக்கம் பின்னே இனிக்கும் நாங்க.
ஆரம்பத்தில் சொல்லக்கூடிய வார்த்தைகள் வேகம் போல கசந்தாலும் அது உடலுக்கு எப்படி நன்மை ஏற்படுத்துதோ அது போல மூத்தவருடைய சொல்லு ஆரம்பத்தில் ஏண்டா சொல்றாங்க நம்ம தோணும்.
சரி.
சொன்ன பின்னணியில தான் அன்னைக்கு அவங்க சொல்லலைன்னா இந்த நிலைமைக்கு வந்திருப்போமா?
ஏன்னா எப்பயுமே மூத்தவர்கள் பெரியவர்கள் அப்படிங்கிறவங்க வந்து அவங்களுடைய நடத்தையிலே ஒரு மரியாதை தான் இருக்கு.
என்ன ஒண்ணு? கண்டிப்பா உண்மைதான்.
வயதுல பெரியவங்களாம் பெரியவர் கிடையாது இல்லையா? அவரவர் நடந்து கொள்ளக்கூடிய விதத்திலையும் அவர்களுக்கான மரியாதையில் தான் உண்டு. அவர்கள் பெரியவர்களா சிறியவர்களா?
அப்படிப்பட்ட மரியாதை கொடுக்கக்கூடியது.
பெரியவர்கள் எல்லாம் பெரியவர்கள் அல்ல, சிறியவர்கள் எல்லாம் சிறியவர்கள் அல்ல.
அப்ப தன்னுடைய எண்ணத்தால் செயலால் யார் உயர்ந்தவர்களோ அவர்தான் பெரியார்.
அதான்.
ஒருத்தர் வளர்த்தியில உயரமா இருக்காரு, இல்ல படிப்புல உயரமா இருக்காரு, இல்ல திறமையில பெரியாரா இருக்காரு, இதெல்லாம் தனிப்பட்ட காரணம். தனி மனித ஒழுக்கம்னு ஒண்ணு இருந்தா மட்டுமே.
ஏன்னா நல்ல ஒரு கல்வி, நல்ல ஒரு பணிவையும் ஒழுக்கத்தையும் கற்றுத்தரக்கூடிய கல்வியாக இருக்கணும்.
ஆமாங்க,
ஒழுக்கமும் பணிவும் இல்லாம நீ எவ்வளவு பெரிய ஆளா படிச்சிருந்தாலும் புண்ணியம் கிடையாது இல்லையா?
உண்மைதானே?
அந்த மாதிரி என்னுடைய நாடு. அதனாலதான் சொன்னார் வள்ளுவர், கற்றதனால் ஆய பயனில் கொள் வாழறிவார்.
கட்டார் பலார் எழுதிட்டு இருக்காரு.
ஆக என்னதான் நீ கல்வி கற்றிருந்தாலும் அந்த கல்விக்குரிய மரியாதையை நீ செய்யக்கூடிய பணிவுலதான் இருக்கு அப்படின்னாங்க.
அந்த பணிவு எப்போ நினைக்கிறீங்க?
எப்ப வரும்?
நல்ல பண்பாடான வாழ்க்கை. பெரியவர் நம்ம சந்திக்கக்கூடிய ஆட்களை பொறுத்துதான் நம்முடைய பணிவு எப்படி பேச எப்படி தானா தெரியும்.
சரி.
நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன்.
சரி சொல்லுங்க.
10,000 பேர் இருக்காங்க வச்சுக்கோங்களேன். 10,000 கூட்டத்துல நம்ம ஒரு ஆளை சேர்ந்துக்கிட்டு கத்துனோம்னா இருக்கா பொழுது தெரியுமா?
சரி.
ஆனா நம்ம மட்டும் தனிப்பட்ட முறையில பேசப்படுது எல்லாருக்கும் தெரியுது. ஆக 10,000 ஒருவனாக கத்துறதை விட நம்ம ஒரு ஆள் பேசுறத 10,000 பேர் கேட்கக்கூடிய இடத்துக்கு
இல்ல, அது ஒரு நல்ல கொள்கை தான். அதாவது இந்த உலகம் இப்ப எப்படி இருக்குன்னா, ஒரு நன்மையை ஒருத்தன் தனியா பண்ணானா அவன் கெட்டவன், ஒரு தீமையை கூட்டமா செஞ்சானா அவன் நல்லவன்.
கண்டிப்பா
அதான் உண்மை.
எப்படி இருக்கு பாருங்க.
நன்மைக்கு ஆடு சேர்க்கறது பெருசே தவிர நன்மை தீமை பெருசா தெரியல.
அப்படிப்பட்ட தன்மை இருக்கு.
ஆமா, அப்படிப்பட்ட ஒரு உலகம் அது கலியுகம்.
அதனால இந்த மாதிரி சொல்லுகிறாரு, உலகத்துல மூக்கு குத்துற அடையாளம் கூட தெரியுமா?
சொல்லுங்க.
மூக்கு குத்துற அடையாளம் தெரியுமா? காது குத்துற அடையாளம் தெரியுமா? ஆனா முதுகுல குத்தப்பட்ட அடையாளம் ரொம்ப பேருக்கு தெரிகிறது இல்லையா?
இல்ல தெரியாது. ஆனா அந்த அடையாளம் அவங்களுக்கு திரும்ப பண்ணும்.
அப்ப பாருங்களேன், இது மட்டும் வாழ்க்கை
அது மட்டும் உண்மை. என்ன உண்மைதான். துரோகமாக இருக்கட்டும், உதவியாக இருக்கட்டும், வினையாக இருக்கட்டும், என்ன பண்றோமோ அதை விட சிறப்பா திரும்ப பண்ணாம கூடாது. இதுல எந்த மாற்றமும் கிடையாது.
உண்மையாவே கண்டிப்பா முறையில அப்ப வாழ்க்கை அப்படி போய்கிட்டு இருக்கு.
எல்லாருக்குமே பொருந்தக்கூடிய ஒன்று.
ஏன்னா முற்பகல் செய்யும் பிற்பகல் யார்கிட்ட பத்தி ஓட்டினை வெண்ணமன கொண்டு இருக்காரு.
தாமே விளைந்தாங்க உள்ளிய தன்னையராயினும் அதனாலதான் பாருங்க, பெருமைக்கும் என்ன சிறுமைக்கும் தத்த கருமமே கட்டளை கண்டாங்க.
கட்டளை கண்ணார்
என்னன்னா பெருமையா இருக்கிறது சிறுமையா இருக்கிறது கரும வினையை பொறுத்துனார் வள்ளுவர்.
உண்மைதான்.
ஆமா,
அப்ப அவரால் செய்யக்கூடிய தவறுகளை பொறுத்து அமையுது. நல்லா நீங்க சொன்னார், இன்மையிலும் நன்மை தருவார் ஆலயம் இருக்கு.
அதான் உண்மை. சரி. ஆமா, மதுரையில இருக்கு.
இந்த பிறப்புல யாரெல்லாம் தவறு செய்யறாங்க இப்பயே உடனடியாக கிடைச்சது.
ஏன்னா அந்த கோயில் சாதாரண உருவாக்கப்பட்ட கோயில் இல்லை. ஏன்னா பாண்டிய நாட்டினுடைய அரசனாக சுந்தரேஸ்வர பெருமான் வந்து அப்படியே பதவி ஏற்கும் பொழுது, சிவனாகவே இருந்தாலும் ராஜ பதவி ஏற்கும் பொழுது, ராஜனாக இருக்கும் பொழுது சிவபூஜை செய்ய வேண்டும் என்பது அவசியம்.
ஆமா, பரம்பொருளை வணங்க வேண்டும்.
அதனாலதான் சொக்கநாத பெருமான் ராஜனாக ஆனார். ஆனால் சிவபெருமான் சிவனையே வணங்கி கொண்டார். தன்னைத்தானே வணங்கி கொண்ட ஸ்தலமாக இன்மையின் மன்மதிருவார் ஆலயமும் மத்தியபுரி அம்மையார் அந்த அம்பாளுக்கு அதான் பேரு. ஏன் மத்தியபுரின்னு பேரு.
நடு மையமா மத்தியில் இருப்பதனால,
மதுரையினுடைய மைய பகுதி எதுனா அந்த கோயில் தான்.
அந்த கோவில் இருப்பதனால அந்த நாய்க்கு அப்படிப்பட்ட பேர் இருக்கு. அப்படிப்பட்ட பேர் இதெல்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா ஈசனுக்கு எத்தனை பேர் இருக்கும்.
சொல்லுங்க.
இந்த பேரை கொஞ்சம் விசித்திரமா இருப்பாங்களே. இன்மையிலும் நன்மை தருவார் ஆலயம்.
இம்மை அப்படின்னா இந்த பிறவி.
ஆமா, மறுமையில இறந்த பின்பால அடுத்த புறத்துல.
சரி
ஆக அப்படிப்பட்ட கால சொல்றீங்களே, காட்டுக்கு கூட தனிப்பட்ட பெருமை இல்லையே. ஏன்னா ஓலை காப்பது கும்பிட வெள்ளம், பாறை காப்பது மண்ணார் வருங்கள், போரை காப்பது பூமியில் வந்து, தேரை காப்பது நல் அறம் கீர்த்தி.
சரி. ஒழிக்க காண்பது யோகியர் உள்ளம், படுத்த காண்பது சூருடை சங்கு, புலம்ப காண்பது கிங்கினி கொத்து, திரு குற்றால நாரியர் நாடேன்னு பாடினார்.
அப்படி நாட்டுக்கு ஒருத்தர் தனிப்பட்ட பெருமை செஞ்சிருக்காரு.
ஆமா, திருக்குற்றால குறவஞ்சி என்ற நூல்.
திரிகூட ராசப்ப கவிராய பெருமை செஞ்சிருக்காரு.
ஏன்னா நூல் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். அதான் சொல்லலாம், ஒரு நூல் இன்று நீ என்னை தலை குனிந்து படித்தால் நாளை உன்னை இந்த உலகிற்கு தலை நிமிர்ந்து நான் வாழ வைக்கிறேன் அப்படின்னு.
சரி, உண்மைதானவா?
ஆமா,
வாணினுடைய கூர்மையை காட்டில் நூலின் கூர்மை ஆழமானதா?
ஒரு நல்ல நூல் ஒரு நல்ல ஆசிரியருக்கு சமம் அப்படின்னாங்க.
அப்படிப்பட்ட சிறப்பு இந்த பூமியில இருக்கு.
சரி,
ஆயுதங்களை பொறுத்தவரை படைக்கிறாங்கன்னா ஒரு ஆயுதம் மண்ணுக்கு கிடந்து பார்க்கிறோம், ஆயுதம் கிடைச்ச தகவல் மட்டும் இருக்கும். ஆனா நூல் அப்படி இல்லை. குறிப்பிட்ட காலத்துல இவர் எழுதிய நூல், இத்தனை காலத்துக்குள்ள எழுதிய நூல் அப்படின்னு பேர் சொல்லுதுன்னா, இறந்தவர்கள் மறைந்தாலும் எழுதப்பட்ட நூல்கள் ஒருவர் மறைவது அல்ல.
ஏன்னா அதுதான் உண்மை. இலக்கியங்கள் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். அதனால பாருங்க, இத்தனை இலக்கியங்கள் இருக்கே, இதெல்லாம் ஓலைச்சுவடிகள் இருந்தா மனிதர்களுக்கு போய் சேராதே என்பதற்காக அனைத்திற்கும் நூல் வடிவம் கொடுத்தார் ஒருவர்.
ஆமா,
அதனால பார்த்தாங்க, தமிழையும் தமிழ் இலக்கியத்தையும் வாழ வைத்த அவர் தான் இந்த தமிழுக்கு தாத்தாவாக விளங்க முடியும்.
பூமியை சுவாமிநாதன் என்ற பெருமை சேர்த்தார்.
தமிழ் தாத்தான்ற பட்டத்தை அவருக்கு கொடுத்தாங்க அன்னைக்கு.
அப்படிப்பட்ட பட்டம் அவருக்கு வந்து சேர்த்துச்சு.
அதனால சொன்னாங்க, சாதனை படைக்க வேண்டும் என்று எண்ணுபவன் நூலோடு இருப்பான், சாதனை படித்து முடித்தவன் நூலில் இருப்பான்.
உண்மைதானே?
சாதனை படைக்கணும்னா புத்தகத்தோட இருக்கணும். சாதனை படைச்சு முடிச்சுன்னா அந்த புத்தகத்துல நாம இருப்போம்.
அப்ப புத்தகம் என்ன சொல்கிறது அப்படிங்கிற தத்துவத்தை ஆராய்ந்து வந்து முன்னுரையை சரியா இருந்தா முடிவுரை சரியா இருக்கும். முன்னுரை எங்க சரியா இல்லாம போச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
முதல் கோணல் முற்றிலும் கோணல்.
அப்ப வாழ்க்கையில அடிப்படையை திருத்தி கொண்டு கூட வாழ்க்கையில திருத்தலாம்.
சரி, ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர், ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, 10 பறந்துவிடும்.
தவத்திற்கு, தமிழுக்கு, குணத்திற்கு, சிவத்திற்கு, சகலத்திற்கு சுவைகள், சுரங்கள், திக்குகள், கிரகங்கள். பசி வந்தா இந்த பூலகத்துல மனிதனுக்கு பசின்னு வந்துட்டா மட்டுமே 10 நானா பட்டு வருமா?
சரி, அதனால தனி ஒரு மனிதனுக்கு உணவு இல்லை என்றால்
இந்த சகத்தினை அடித்து பாடுறாங்க.
பறவையெல்லாம் வேற வந்துட்டு இருக்கு.
அப்படிப்பட்ட பறவையா இருக்கு.
அதனால பாருங்க, அவையே பாடினானா இந்த உணவு இருக்கே, அதை பத்தி பாடினார்.
சரி,
ஒரு நாளுக்கு உணவை ஒடிகின்றார் ஒடியே,
இரு நாள் குழந்தை ஏழந்தாலும் ஏழாயினார்.
ஒரு நாளும் என்னோடு அறியாத இடுமைகூர் எந்த இறை உன்னோடு வாழ்வதுதான் எனக்கு அரிதாக உள்ளது.
அப்படிப்பட்ட வைரன் வந்து பாடுறான்.
அந்த அம்மா ஒவ்வொரு ஊரா சென்று கூழுக்கு பாடி கவி பாடி கிடைக்கக்கூடியதை உண்ணக்கூடிய பெண்ணு. அந்த அம்மா பார்த்தா ஒரு நாளைக்கு சாப்பிடாம இருக்காதுன்னா அந்த வயிறு ஏத்துதா?
சரி, கேக்குமா?
2 நாள் சாப்பாடு சேர்த்து சாப்பிடுதா சாப்பிடுதா?
மொத்தமா சேர்த்து சாப்பிட்டாலும் அதுவும் கேட்காது.
நானே ஊர் ஊரா போட்டு பாடுபடுறேன், ஆனா உன்னோடு போராடுறது எனக்கு பெரிய கொடுமையாக இருக்குச்சான்.
ஆமா, அதனால பசி பிடித்தார்.
ஆமா,
ஒரு மனுஷனுக்கு பசின்னு ஒண்ணு இல்லைன்னு வச்சுக்கிறேன், ஏழைக்கு போன்ற எண்ணமே யாருக்கு வராது.
சரி, எங்க உழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். அந்த உழைப்புக்கான தூண்டுதல் தான் பசி நான் சொல்லுவேன்.
அதனாலதான் உண்மை.
ஏன்னா அந்த உழைப்பு எந்த அளவுக்கு முக்கியன்றதற்கு எடுத்துக்காட்டு நிறைய உண்டு.
சரி,
அதுல ஒரு குறிப்பிட்ட சொல்லணும்னா சுந்தரேஸ்வர பெருமான்.
ஓ,
சிவபெருமானே என்ன பண்றாரு? உழைப்பாளியாக வராரு பாண்டிய நாட்டுக்கு. வந்தாரா? பிட்டுக்கு மண் சுமக்க அதுவே சுமந்து காட்டிட்டாரு. வராரு. அது எங்க போறாரு?
பெரிய பெரிய வசதியான ஆளுகள்லாம் இருக்காங்க, அவங்க கிட்ட வேலைக்கு போனேன். ரொம்ப ஏழ்மையா எளிமையா இருக்கிற ஒரு பெண்ணு, அந்த பெண்ணுக்கு பேர் என்ன?
வள்ளி கிழவின்னு பேரு.
அந்த அம்மாவுக்கு புள்ள கிடையாது.
ஆமா, சரி,
அந்த அம்மா கிட்ட போய் கூலிக்கு ஆள் தேடி தெரியுறா. ஏன்னா வைகை ஆறு வந்து கரை புரண்டு ஓடுது. அந்த கரையை அடைப்பதற்கு ஆள் தேவை, வீட்டுக்கு ஒரு ஆள். அந்த அம்மாவுக்கு ஆள் இல்லை.
கண்டிப்பா.
பாருங்க, கடவுளே உழைப்பாளியா போனாரு. இந்த கருத்து என்ன தெரியுமா? இறைவனாகவே இருந்தாலும் உழைப்பாளியா போனாரு. ஆனா போய் என்ன பண்ணாரு? என்ன வேணும்னாரு அந்த அம்மா பிட்டை கொடுத்தா பிட்டை திருட்டு மண்ணை வச்சாரா, படுத்து தூங்கிட்டாரு. பார்த்தாரு, எல்லாரும் சரியா வேலை பார்க்கிறாங்கன்னு கண்காணிப்பாளர்கள் பார்த்து வந்தார்கள். இந்த ஆள் மட்டும் தூங்குறாருப்பா. யார் அந்த ஆளுன்னு பாண்டியனுடைய கையாலே புறம்பில் அடி வாங்கினான் சிவபெருமான். இது என்ன கருத்து தெரியுமா? இறைவனாகவே இருந்தாலும் உழைப்பாளியாக இருந்தால் நீ உழைக்காம ஊதியம் வாங்கினேன்னா உனக்கு தண்டனை நிச்சயம்டா அப்படின்னு அந்த கருத்து. பாத்துக்கங்க.
இந்த கருத்து ரெண்டு விதமான கூட்டம் வெளிப்படுத்த வைக்காங்க.
சரி,
நீங்க சொன்ன சொன்னதாச்சு, மண்ணை எடுத்துட்டு போகும்பொழுது கடைசியில ஒரு தட்டு மண்ணை கொட்டும் போது வைகாத்திர வெள்ளம் மாறிப்பட்டது அப்படி செய்தி. இப்ப என்னாச்சு? எல்லாரும் வேலை பார்க்கறாங்க, பரமேஸ்வரன் மட்டும் ஆடுறாரு, ஓடுறாரு, போடுறாரு. மன்னன் அரசருக்கு வந்து ஒரு அடி அடிச்சார். அரசன் அடித்த இடம் தான் அரசர் அடி அப்படி ஒரு ஊராக இருக்கு. இப்ப பாருங்க, அடிச்ச அடி ஒருவர் மீது மட்டும் பட்டது இல்ல, ஒட்டுமொத்த பேர் பட்டதா. எங்க கல்லுக்குள்ள இருக்கக்கூடிய தேரை மீது பட்டது, தேவர் மீது பட்டது, நரகர் மீது பட்டதுன்னு அந்த வார்த்தைகள் வந்திருக்குது. அப்ப இதுல ரெண்டு விதமான கூட்டம் இருக்கு. கடவுளாக இருந்தாலும் தொழிலாளியா வந்தா அடிப்பாங்க. ஒண்ணு, ஒரு தொழிலாளி மீது அடி விழுந்தால் அது ஒட்டுமொத்த தொழிலாளி மீது விழுந்த அடியாக மற்றவர் உணர வேண்டும் என்ற ரெண்டு விதமான கூற்றை சொல்லக்கூடிய கதையாக இந்த கதை இருக்கு. அந்த காட்சி இன்னொரு சம்பவத்தை பாத்தீங்களா?
இங்க யாரு சாமி முதலாளி தொழிலாளின்னு பிரிச்சது?
ஊடகத்துல
முதலாளியும் தொழிலாளி தொழிலாளியா இருந்துட்டா பிரச்சனையே கிடையாது.
எவரெல்லாம் நாளைக்கு வேலையை நாளைக்கு பார்த்துட்டு இன்னைக்கு வேலையை இன்னைக்கு பார்க்கிறோமோ ரொம்ப சிறப்பா இருக்கும். இன்னைக்கு வேலையை சேர்த்து நாளைக்கு பார்த்து தள்ளி வைக்கிற பாத்தீங்களா, அவர்கள் வாழ்க்கை தொழிலாளியாக இருக்காங்க.
ஆமா,
ஆக தினசரி என்ன வேலையோ அன்றாட செய்யக்கூடிய வாழ்க்கை முன்னேறி போற அர்த்தம்.
முதலாளிக்கு தொழிலாளிக்கு என்ன வித்தியாசம் தெரியல. இப்ப முதலாளி வீட்டுக்குள்ள 7 அடுக்கு மாளிகையில இருப்பாரு.
என்ன வித்தியாசம்? சரி, உண்மைதான்.
தொழிலாளி அவருக்கு காவலுக்கு வெளியில இருப்பாரு. இவருக்கு தூக்கம் வரும், ஆனா அவர் தூங்க கூடாது. அவருக்கு தூக்கம் வராது, ஆனா அவர் தூங்கணும். என்ன வார்த்தை எங்க கடவுள் எதை வச்சிருக்காரு?
வித்தியாசம் இருக்கணுமா?
அதுதான் உண்மை.
வாழ்க்கை ரெண்டு விதமான கொடுத்த பார்த்தாங்க.
சரி,
அதனால ரெண்டு விதமான வாழ்க்கையில வீட்டு வாசல்ல நல் வரவு அப்படின்னு எழுதி போடக்கூடிய வீடு இருக்கத்தான் செய்யுது.
ஆமா,
பக்கத்துல நாய்கள் ஜாக்கிரதை அப்படின்னு ஒரு வீடு எழுதி போட்டிருக்கு.
நாய் ஒண்ணுதானே இருக்கு. நாய்கள்னா யாரு சேர்த்து சொல்றான்னு தெரியல.
மொத்தத்துல வெளியில வந்து பார்த்தா எதுக்கு வந்தா, ஏன் வந்தா அப்படின்னு உள்ள இருக்க சத்தமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு தனியா தெரிஞ்சுக்கணுமா?
ஏன் சத்தம் போட்டே தெரிஞ்சுக்கணுமா? நாய்கள்லாம் இருக்கு போல இங்க. சரி,
வீட்டுக்கு முன்னால சக்கரை வாங்க கூட ஓடுற ஒரு கூட்டம், வழி இல்லையே அப்படின்றதுக்காக ஓடுறது ஒரு கூட்டம்.
ஆமா,
சக்கரையை குறைச்சே திரும்ப ஓடிக்கிட்டு இருக்கிறது இன்னொரு கூட்டம்.
இருக்கதான் செய்யுது.
வேலை கிடைக்காம நாயா அலைகிறது ஒரு கூட்டம்.
சரி,
வேலை கிடைச்ச பின்னாடி ஒரு நாயை பிடிச்சிட்டு அலைகிறது இன்னொரு கூட்டம்.
ஏங்க, கடவுள் அப்படிங்கிறவர் இறைவனாக வணங்குற வரைக்கும் இறைவன் தான். ஆனா உள்ள இருக்கிற விக்கிரகம் காணான்னு வைங்களேன், கடவுள் காணாம போயிட்டாருன்னு யாரு சொல்லுவாங்க?
உண்மைதானே? சரி, சிலை திருடப்பட்டது அப்படின்னு பெருமை இருக்கு.
சிலையை காணான்னு தான் சொல்லுவாங்க. என்னமோ தெரியல, களவாண்ட பிறகு கடவுளும் சிலையாயிடுறாரு.
உண்மைதான், உண்மைதான்.
இது வந்து உலக வழக்கம். அது போகட்டும். நாடு தொண்டை நாடு, ஊர் சிற்றூரு.
ஊருக்கு வந்திருக்கேன். இப்ப நான் கேட்கிறேன், ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட பெருமை இருக்கும்.
ஆமா, கேளுங்க.
இந்த உலகத்தில் திருநீர் அணிந்தவருக்கு தனிப்பட்ட பெருமை இருக்கும்.
சரி.
திருநீரிட்டார் யார் கேட்டால் மந்திரமாவது நீரு, சுந்தரமாவது நீரு, தந்திரமாவது நீரு, செந்துளர் வாய் உங்கள் அப்படின்னு திருநீருக்கு மகத்துவம் வாய்ந்த பெருமை எத்தனை இருக்குல்ல?
சிவனை மறந்தார் எவர் வாழ்ந்தார் வானவர் மேலது நீரு, துதிக்கப்படுவது நீரு, சமயத்தில் உதவுவது நீரு, திரு ஆலவாய திருநீரே நாங்க. ஆமா, திருநீற்று பதிகம் பாடி ஞான சம்பந்த பெருமான் பாண்டியனுக்கு ஏற்பட்ட அந்த வெப்பு நோயை குணப்படுத்தினார்.
போக்கி பெருமை தந்தாரு.
அதனால நின்ற சீர் நெடுமாறன் என்ற பெயர் அவருக்கு கிடைத்தது.
உண்மைதானே?
ஆமா, தமிழோட பெருமையை பாத்தீங்களா?
பூன் பாண்டியனார் இருந்து
ஒரே வார்த்தை தான் சொன்னார், பாண்டியன் இட்டத்தி பையவே சென்று பாண்டியன் காக்குகவே.
அப்படின்னா
பைய போன்னு சொன்னதுக்கே அப்படி ஒரு நோய், கொஞ்சம் வேகமா போனா என்ன ஆயிருக்கும்?
அப்ப வேலை பண்ணா அப்ப அந்த தீக்கு அவ்வளவு பெரிய மகத்துவம் உண்டு.
நல்லா பாருங்க, தமிழின் பெருமை. செந்தமிழ் நாடு என்னும் போதினிலே எங்கள் தந்தைய நாடு என்னும் பேச்சினிலே கல்வியில் சிறந்த தமிழ்நாடு வள்ளுவன் தன்னை உலகிற்கே தந்து பாத்துக்கோங்க.
இந்த தேர் வந்து பாய்கிறது காரணமே ஒரு சக்தி பிறக்குது மூச்சின்னு வராங்க. புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு தமிழுக்கு பெருமை சேர்த்தாங்க.
தமிழுக்கு அமுது என்ற பெயர். அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் அப்படின்னாங்க.
அப்படின்னு தமிழ் மொழிக்கு உயிரை வளர்த்தார்கள். ஏன் என்னுடைய உயிரை தருகிறேன் என் தமிழை தான் அப்படின்னு கேட்ட ஒரு நாடு இல்லையா? அப்படி பெருமை இருக்குல்ல?
யாமறிந்த மொழிகளிலே தமிழை போல் நீராவது எங்கும் காணப்படு பாடிய பைந்தமிழ் தேன்பாகன் பிறந்த நாடு இல்லையா அது?
அப்படிப்பட்ட முண்டாசு கவிஞர்கள் பெருமை சேர்த்த நாடு. இந்த உலகத்தில் ஆயிரம் பெருமை இருக்கா?
சரி,
தேடி சோறு திறந்து போன சின்ன சிறு கவிதைகள் பேசி நரைமுடி கிழக்கு வயது ஒரு கூட்டுக்கு பின் வேலை வருவதோ வேல்வேல் என்று நினைத்தாங்க. அப்ப வேடிக்கை மனிதர் போல வீண் இருக்காம வந்த போன இருக்காம 10ஓட 11 இத்தோட 20 போல வாழ்க்கையில தனக்கான இலக்கு தான் வாழ்ந்த சுவடு 10,000 வருடங்கள் கடந்து போனாலும் கூட கம்பனை பத்தி இன்னைக்கு பேசுறோம், வடிவனை பத்தி பேசுறோம். அப்ப பேசக்கூடிய அளவுக்கு சாதனை படுத்துறதை பேசிக்கிட்டு இல்லையா?
ஆமா. என்ன காரணம்னா அவர்கள் எல்லாம் மற்றவர்கள் பயன்படும் வண்ணமாக தமிழிலே சில இலக்கியங்களை கொடுத்து சென்றார்கள்.
கொடுத்த பெருமை இருக்கு
ஏன்னா அதனாலதான் பாடுறாரு தமிழ் விடுத்தூதிலே, தமிழின் பெருமை யார் அறிவார், மதுரை மூதூர் நீரறியும் நெருப்பறியும்.
அப்படின்னு பெருமை.
நீருக்கும் நெருப்புக்கும் தமிழோட பெருமை தெரியுது. அதனால தண்ணீரிலே ஓலை எழுதி போடும் பொழுது அடித்துக் கொண்டு ஓடவில்லை, நெருப்பிலே தமிழை எழுதி போடும் பொழுது எரித்துக் கொண்டு ஓடவில்லை, எரிச்சு போகல, எரியவும் இல்லை ஓடவும் இல்லை.
சரி, ஆமா உண்மைதான்.
ஏன்? தமிழோட பெருமை நீருக்கு தெரியுமா, நெருப்புக்கு தெரியுமா? சில மனிதர்களுக்கு தான் தெரியவதே கிடையாது.
அப்ப தமிழுடைய பெருமை எப்படி சொல்ல நினைக்கிறீங்க? நாளுக்கு நாள் தமிழ்ல பேச மட்டும் பெருமை இல்லை. இப்ப நல்லா ரெண்டு பேரும் கூட்டம் பண்ணிட்டாங்க.
சொல்லுங்க.
இப்ப நல்ல தமிழ்ல பேசுறது இங்க முக்கியம் இல்ல, தமிழ்ல யார் நல்லா பேசுறா, இது ரெண்டு வித்தியாசம் இருக்கும்.
ஆமா,
கொஞ்சம் வெளியே நம்ம முரண்பாடு இருக்கும். நல்ல தமிழ் பேசுறதுக்கு தமிழ்ல நல்ல வார்த்தைகள் பேசுறது வித்தியாசம் இருக்கு.
இருக்கு.
நல்ல தமிழ்னா போறாப்ல ஒரு ஆள் இருக்காரு, அவர் பார்த்து சொல்றாப்ல என்னுடைய வாழ்க்கை சரியா இருக்குமா, கொஞ்சம் சாதகத்தை பார்த்து சொல்லுங்க அப்படின்னு அவர் சொல்றாப்ல. உனது வாழ்க்கை இன்னும் 2 வருடங்களுக்கு மிகப்பெரிய சிரமத்திற்குள்ளாக இருக்கிறாய், நீ எடுத்த காரியம் அத்தனை தடைபடும், உனக்கு எங்கு சென்றாலும் தடைகளே நியமித்திருக்கும், இதை மாற்ற எவரால முடியாது அப்படின்னு சொல்றாரு.
தமிழ்லயே தான் இருக்கு. ஆனா சொல்ற வார்த்தையுடைய
பேசுற தமிழ்ல நல்ல தமிழ்ல வார்த்தைகள் சரியில்லை. ஆனா சாதாரண ஒரு பூக்கட்டுற ஒரு ஆயா பார்த்து சொல்றாங்க, நீ போ தம்பி, உன் முகத்துக்கு உன் கைராசிக்கு நீ தொட்டதை தொட முடியாது, எங்க வேணாலும் உனக்கு நல்ல வெளிச்சதையா போய் அனுப்புறாப்ப.
உன் மனசுக்கு நீ நல்லா இருப்ப.
அப்ப வார்த்தைகள் அப்படின்னு ரொம்ப முக்கியம். நல்ல தமிழ்ல பேசுற முக்கியம் இல்ல, தமிழ்ல நல்ல வார்த்தைகளை யாரெல்லாம் பயன்படுத்துறாங்களோ அவர்களே சால சிறந்தவர்கள் பெருமை இருக்கா இல்லையா?
இல்ல, தமிழ் மட்டும் தாங்க தாழ்ந்ததை தாழ்வாக சொல்லாமல் உயர்த்தி சொல்லக்கூடிய மொழி.
பெருமை இருக்குல்ல? அதனால மக்கள் உயர்வு ஏற்படுத்தக்கூடிய மொழியா இருக்கிறதுல இன்னைக்கு உயர்வு இருக்கு.
சரி வாங்க கேளுங்க.
நான் கேட்கிறவா, குலக்கடவுள் யார் சொன்னீங்க?
எப்படி?
குலக்கடவுள் அந்த முருகனுடைய தந்தை யாருமா?
குலக்கடவுள் முருகப்பெருமான், சிவபெருமான்
இப்ப தந்தையாகப்பட்ட சோரமா தன்னுடைய உடனே ஒரு பாதியை கொடுத்து பெருமை சென்றாரே.
அம்பாளுக்கு கொடுத்தேன்.
யார் கொடுத்தாங்க?
சிவனுக்கு தன்னுடைய சிவபெருமான் தன்னுடைய உடம்பிலே சரிபாதியை மங்கைக்கு கொடுத்து மங்கை ஒரு வாகனாக பெயர் பெற்று என்று விளங்குகிறார்.
சரி,
தமிழிலே மங்கை ஒரு வாகன், சமஸ்கிருதத்தை அர்த்தநாரீஸ்வரர் பேரு.
இப்படிப்பட்ட பெருமை இருக்குல்ல.
ஆமா சரி,
இப்ப இவ்வளவு காலகட்ட மத்தியிலே இறைவனாகப்பட்ட இரண்டு கடந்த ரூபத்தை கூட சிவன் மட்டுமே வணங்குவேன், சத்திய வணங்க மாட்டேன் சொல்லி தன்னுடைய வண்டுவத்தில் துணையிட்டு கோடு சென்றார்
ஆமா ஆமா. பெண்களுக்கு பாருங்க, பெண்களுக்கு முதல் அதாவது முதல் மரியாதை இட ஒதுக்கீடு கொடுத்ததுன்னு சொல்றாங்க.
கொடுத்தது. அப்படிப்பட்ட பெருமை ஈசன் அதான் கொடுத்தாங்க.
சரி,
இந்த சம்பவத்தின் அடிப்படையில ஈசனும் சக்தியும் சேர்ந்திருக்கக்கூடிய ரூபத்துக்கு பேர் என்னது?
அதான் மங்கை ஒரு பாகன் அர்த்தநாரீஸ்வரர் பேரு.
பெருமை. சங்கரனும் நாராயணனும் சேர்ந்திருக்கிறது.
பெருமாள் தன்னுடைய உடம்புல, அதாவது சிவனுடைய உடம்புல பெருமாள் இருக்காரா?
கண்டிப்பா.
சிவபெருமான பெருமாளுக்கு இந்த மக்கள் ஏற்படுத்தியிருக்க பிரச்சனை என்ன தெரியுமா?
என்னமா
சைவம் பெரிதா வைணவம் பெரிதாங்கிறதா.
அது இன்னைக்கு இருக்கதான் செய்யுது.
அதனாலதான் பாருங்க, அரிசி அப்படின்ற அந்த வார்த்தையிலே அரி என்ற தீ என்ற, அதனால சில இடங்கள்ல அரிசினே சொல்ல மாட்டாங்களாம்.
பெருமாளை குறிக்கக்கூடியது சிவனை குறிக்கக்கூடிய வார்த்தை உள்ள இருக்கு
எதுக்கு பெருமாளை சொல்லும் பொழுது சிவனை சொல்லணும்னு.
அப்படின்னு பெருமைக்காக
முன்னாடி எல்லாம் ஒரு காலத்துல சிவ சிவான்னு எங்கேயாவது சொல்லிட்டாங்கன்னா சாணத்தை கழிச்சு தெளிப்பாங்களாம்.
கண்டு முட்டு கேட்டு முட்டு அதுக்கு பேரு. சில பேர் வார்த்தை கேட்டால் ஆத்தாடிக்கு போறவாள் இருக்கு.
சிவ சிவா சிவான்னு அந்த மாதிரி எல்லாம் இருந்த காலம் போய் இன்னைக்கு அப்படியெல்லாம் சைவ வைணவ சேர்ந்தே திருவிழா நடக்குது மதுரையில.
சரி, நம்ம கூட்டத்துல ஒரு யானைக்கு நீங்க சொன்ன ஆரம்பத்துல பிரச்சனை, யானைக்கு நாமம் போடுறதா பட்டம் போடுறதா பிரச்சனை.
ஆனா நீங்க இல்லைன்னு சொல்லுங்க. ஆமா
இந்த சர்ச்சை முன்னாடியே ஆரம்பிச்சிருக்கு.
ஆமா ஆமா. சரி,
பட்டம் போடணுமா இல்ல யானைக்கு ராம போடணுமான்னு பஞ்சாயத்து. ரெண்டு அடிக்கு எதுவா நடக்கத்தான் செய்ய ஆக முடியாது. எங்களோட யானை ராமத்தை போடுவோம், முடியாதா பட்டத்தை போடுறோம். ரெண்டு பேரும் சொல்லிக்கிட்டு இருக்க வேகத்துல யானை திடீர்னு அந்த கூட்டத்தை விட்டு எக்கு தப்பா ஓடும் பொழுதுதான் பக்கத்துல ஒரு ஆள் சொன்னாப்பையா, யானைக்கு மதம் பிடிச்சு போச்சு, அதனால யானை ஓடுதுன்னு சொல்ல, யானைக்கு மதம் பிடிச்சிருச்சு யானை ஓடுதுன்னு சொன்னோன்னே அதுல எல்லாம் தெரிஞ்ச ஒரு புலவர் மட்டும் சொன்னாரா, யானைக்கு மதம் பிடிச்சு ஓடல, யானைக்கு மதம் பிடிக்கவில்லை, அதனால அந்த இடத்தை விட்டு ஓடுச்சுன்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க.
ஓடிடுச்சு, தாங்க முடியல.
இந்த உலகத்துல எப்படிப்பட்ட சிறப்பு இந்த பூமியில இருக்கிறாங்க.
இறைவனை தனித்தனியா பிரிக்கிறது அந்த யானைக்கு கூட பிடிக்கல. பாருங்களேன், ஒரு யானையை 6 குருடர்கள் தொட்டு பார்த்தார்களாம்.
சரி,
ஒரு யானையை 6 குருடர்கள் முன்பின்பு பார்க்காத யானையை பத்தி தெரியாதவர்கள் 6 பகுதியை தொடுறாங்க.
சரி
ஒருத்தன் தும்பிக்கையை தொடுறான், ஒருத்தன் காலை தொடுறான், ஒருத்தன் வாழை தொடுறான், ஒருத்தன் அதனுடைய காலை தொடுறான், ஒருத்தன் வயிற்றை தொடுறான்.
சரி,
ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக தொட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை சொல்றான்.
எப்படி எப்படி
யானையுடைய தந்தத்தை சொன்னவன் தொட்டவன் சொன்னா உலக்க மாதிரி இருக்கு யானைன்னு.
அவர்கள்
வாழை தொட்டவன் சொன்னா யானை பாம்பு மாதிரி இருக்குன்னானா.
சரி,
வயிற்றை தொட்டவன் சொன்னா யானை பானை மாதிரி இருக்குன்னானா. காலை தொட்டவன் சொன்னா யானை ஓரல் மாதிரி இருக்குன்னானா. தனித்தனியாக யானையுடைய ஒவ்வொரு பாகங்களையும் தொட்டுக்கொண்டு இதுதான் யானை என்று முடிவு செய்வது அறிவாளித்தனமா?
ஓஹோ,
இந்த 6 பாகமும் சேர்ந்ததுதான் ஒரு யானை என்பது அவங்களுக்கு புரியல. அது போலதான் சிலர் என்ன பண்றாங்க, சைவம் வைணவம் கௌமாரம் சாக்தம் காணாபத்தின்னு 6 சைவங்களை தனித்தனியாக வைத்துக் கொண்டு தனித்தனியா இதுதான் இதுதான் இல்ல, இதெல்லாம் சேர்ந்த சக்தி தான் இறை சக்தி என்பது தெரியல.
ஆளுக்கு ஒரு பிரிவாரத்தை பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஒட்டுமொத்த கூட்டு வடிவம் தான் இறைவன் திருவர். நாரதர் ரொம்ப புரியுமா சொன்னாப்ல, அதிகம் சிவன் ஒண்ணு அப்படின்னு ரொம்ப சுருக்கமா சொல்லி முடிச்சு போயிட்டாப்ல.
சரி, அறியாதவர் வாயிலே ஒன்றுனார்.
ஆக அப்படிப்பட்ட காரணத்தை பத்திகளே எல்லாரும் பெருமை.
சொல்லுங்க, நீங்க இவ்வளவு பிரச்சனை இருக்கிற இந்த காலகட்டத்துல சிவன் தன்னுடைய உடம்புல சரிபாதிய பெருமாளுக்கு கொடுத்தாருங்கிறீங்களா, என்ன கேக்குறீங்க?
சரி, நான் கேட்ட கேள்வி என்ன? சக்திக்கு தன்னுடைய பாதி உடம்பை கொடுத்தாங்க, தனிப்பட்ட கதை.
அதுதான் தெரியுமே.
ஆனால் சிவபெருமான் பெருமாளுக்கு தன்னுடைய உடம்பிலே பாதியை கொடுத்து சிவன் வேறு அல்ல நாராயணன் வேறு அல்ல என்று காட்டிய பெருமை நடந்துச்சு. எங்க?
ஏங்க, சிவபெருமான் பெருமாளா மாறின கதை நடந்திருக்கு, பெருமாள் சிவனா மாறின கதை நடந்திருக்கு.
சரி, அந்த சம்பவம் வேற.
ஆனா நீங்க கேட்கறது உடம்புல
ரெண்டும் ஒரு உருவம், ஒரு உருவத்துல பாதி பாதியாக தனித்தனியாக இல்லாம ஒத்த உருவத்துல ஆளுக்கு பாதி பாதியாக காட்சி கொடுத்தார்கள் சிவனும் பெருமாளும். எங்க? யாருக்காக பேசுவோமே.
கேள்வி இடத்துக்கு வந்திருக்கீங்க. யாருக்கா கொடுக்கணும் இருக்குல்ல? அங்க சிவனும் சக்தியும் பாதி பாதியா காட்சி கொடுத்தாங்கன்னா அங்க எதனால? ஒரு முனிவர்னால.
ஒரு மங்கை பகன்ற பெருமாள் முனிவர் நாள.
ஒரு முனிவருக்காக அவர் சக்தி வணங்க மாட்டேன், சிவனை மட்டும் ஆண் தெய்வங்களை தான் வணங்கணுன்ற பிடிவாதத்துல இருந்தார்.
சரி, உண்மைதான்.
அவருக்கு பாடம் புகட்டுவதற்காக. ஆனா நீங்க இங்க கேட்டிருக்கிறது சிவபெருமான் உடைய உடம்பிலே சரிபாதியே பெருமாளுக்கு கொடுப்பதற்கு என்ன காரணம்?
அதான் விஷயம்.
இப்ப நான் கேட்கலாமா? கேள்விகள் கேட்பதெல்லாம்
மேலும் மேலும் தன்னுடைய அறிவை மேலோங்கி வளர்த்துக் கொள்வதற்காக இந்த உலகத்தில் எதுவும் பிறக்காது.
ஏன் என்ற கேள்வி கேட்கலைன்னா வேணும்ல கேளுங்க.
பெருமை இல்லை.
ஆக நற்றாமரை குளத்தின் நல்லெண்ணம் சார்ந்தாரை போல கற்பில்லா மூர்க்கரை மூர்க்கரை முகர்வர்.
அங்கே கட்டார கட்டார காம்பு வரணும். முதுகாட்டில் காக்கி வந்து புலம்பு மாட்டாங்க.
அப்ப ரெண்டு அறிவாளியை சேர்ந்தாதான் நல்ல தமிழ் பிறக்கும்.
உண்மையானே அங்கே தீப்பொறி பறக்கும், அங்கே தூசி பறக்கும்.
மலை மலை மோதினா, மலை மண்ணாங்கட்டி மோதினா, தேங்காயில கல்லு மோதினாலும் கல்லுல தேங்காய் மோதினாலும்
தேங்காய் உடைய யதார்த்த சிந்தனை. அப்ப பூமியில பல்வேறுபட்ட கால சூழ்நிலையில தேங்காயில கல்லு போனாலும் கல்லுல தேங்காய் போனாலும் உடையிற என்னமோ தேங்காய் முள்ளு மேல சேலை வட்டாலும் சேலை மீது முள்ளு வட்டாலும் கிழிக்கிறது என்னமோ சேலை. இங்க நான் என்ன சொல்றேன், சேலை கிழிக்கிற பத்தி பிரச்சனை இல்லை. கிழிஞ்சாலும் கூட அது பட்டு சேலையால தான் மதிப்பு குறைய இருக்கு. பட்டு கிழிவட்டாலும் தன்னுடைய தரத்திலிருந்து குறைவதுதான் கூட கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுற்றாலும் பெண்மை வரும் அப்படிங்கிற பெருமை உண்டு. அப்ப இந்த உலகத்துல நல்லவர்களை எவ்வளவு கீழே தள்ளினாலும் அவர்கள் குணங்கள் ஒருபோதும் கீழே போகாமல் மேலே வரக்கூடிய அக்னியை போன்று இருக்குமா?
அக்னியை எந்த பக்கம் திருப்பி பிடிச்சாலும் மேல் நோக்கி தான் எரியும்.
ஆமா, உண்மைதானே?
நல்லவர்களுடைய குணமும் அப்படித்தான். நீ எந்த அளவுக்கு கீழே கொண்டு போய் தரமாட்டத்துக்கு வச்சாலும் அவங்க நெருப்பு மாதிரி மேல் நோக்கி எரிஞ்சு தன்னுடைய வேலையை பார்த்துட்டே இருக்கும்.
அந்த தன்மையிலிருந்து மாறக்கூடாது. பெருமை இருக்கட்டும்.
அதனால வாங்க, ஏன்னா இந்த மாதிரி கேள்விகள்லாம் இருக்கு.
தெரியுமா?
ஆக இரண்டு அறிவாளிகள் பேசும்பொழுது நல்ல தமிழ் பிறக்கும்.
உண்மைதானே?
பேச்சுங்கிறது நல்ல கலைன்னு சொன்னாங்க.
கண்டிப்பா
கட்ட அறிவாளி இந்த உலகிற்கு எங்கு போனாலும் சிறப்பு தான்.
உண்டு.
அதான் சொன்னார்கள், மன்னர் வாசன கட்டோடும் சீர்தூக்கி.
மன்னனின் கற்றோர் சிறப்புரை உள்ளார்.
மன்னருக்கு தன் தேசமெல்லாம் சிறப்பில்லை,
ஆனால் கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புட்டார்ல.
கட்டறிந்த அறிவாளி எங்கு போனாலும் சிறப்பு தான்.
பெருமை இருக்கிற
அதான் சொன்னார்கள், கற்கை நன்றே கற்கை நன்றே எழுத்தறிவித்தவன்.
பிச்சை புகிடும் கற்கை நன்றினார் இறைவன்.
அப்ப இந்த அளவுக்கு கல்விக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க.
கல்விதான உலகத்தை மேலோங்கிய செல்வம் கன்னட தகன்னார்
எண்ணும் எழுத்தும். அப்ப பாத்துக்கங்க, கல்விதான் இந்த உலகத்துல சால சிறந்தது.
மேலோங்கிய பெருமை.
கொடுக்க கொடுக்க குறை கிடையாத செல்வம்.
ஆமா உண்மைதான்.
ஆனா இது ஒரு வகையான செல்வம்னா இந்த உலகத்தை ஆட்டி படைக்கிறது இன்னொரு வகையான செல்வம், அதுதான் பணம்.
சரி, உண்மை உண்டு.
பணம் பணம் பத்தும் செய்யினாங்க, பணம் பாதாளம் வரைக்கும் பாயினாங்க.
பணம் என்னடா பணம் குணந்தானே குணம்னாரு
அதுக்கப்புறம் சொன்னாங்க பணம் பந்தியில குணம் குப்பையில. ஆனா இந்த பணம் பாருங்க,
நிறைய இருக்கு. ஆனா ஒரு கால சூழ்நிலையில பணத்தை காட்டு குணம் வெற்றி பெற்றது வழியாகும். எனக்கு எல்லா காலத்திலையும் பணம் பணம் தெரிஞ்சாலும் கூட கடைசி காலத்துல ஆகா இத்தனை காலம் நம்ம இப்படி இருந்தோமே, நம்ம சொந்தத்துக்கு ஆளுநர் குணத்துடைய தன்மை நடந்த கடைசி காலமா தான் இருக்கு.
பாருங்க, ஒரு பணம் ஒரு மனிதனுக்கு பல பெயர்களை உருவாக்குது.
உண்டு.
பணம் நிறைய வச்சிருந்தாருன்னா, பணமே இல்லைன்னா, பணத்தை கொடுத்தான்னா, பணத்தை வாங்கினான்னா, பணத்தை ரொம்ப செலவு பண்ணான்னா, பணத்தை செலவே பண்ணலைன்னா, பணத்து மேல ரொம்ப ஆசை வச்சானா, பணத்தை ஆசையே வைக்கலைன்னா, ஒரு பணம் தானே ஒரு மனிதனுக்கு எத்தனை வகையான பெயர்களை உருவாக்குது பாத்தீங்களா?
அவருக்கு பணக்காரர் பேரு, அவனுக்கு ஏழை பேரு, கொடையாளி பேரு, கடனாளி பேரு, அவன் ஊதாரி பேரு, அவன் கஞ்சர் பேரு, அவன் பேராசைக்காரன், அவனுக்கு சன்னியாசின்னு பேரு. ஆமா, அப்படி நீங்க பாத்தீங்கன்னா பூலத்துல மழை பெய்யுது, மழை வந்தா பூமியில விழுகுது, விழுகக்கூடிய மழையாப்பட்ட செம்மண்ல விழுந்துச்சுன்னா, கரிச காட்டுல விழுந்துச்சுன்னா, சாக்கடையில விழுந்தா, சந்தனத்துல விழுந்துச்சுன்னா, அப்ப மழை ஒன்னாத்தான் இருக்கு.
சரி, ஆமா, அது செந்நிற நீரு, கருமை நிற நீரு, கழிவு நீரு, அது சந்தனம் மணக்கக்கூடிய நீரு. ஆமா, காற்று வீசுது, வடக்கருந்து வீசுனா, தெற்கருந்து வீசுனா, அந்த காற்று போய் ஒரு பூவோட சகவாசம் வச்சுக்கிச்சுன்னா, அதே காற்று ஒரு சாக்கடையோட சகவாசம் வச்சுக்கிச்சுன்னா, காற்று ஒன்றுதானே, எங்க சேருதோ அதை பொறுத்துதான் மனம் வரும்.
இருக்கிற இடத்தை பொறுத்து மாறிடுதுல. ஆமா, வாழை காத்து, தென்றல் காத்து, அங்கே நறுமணம் கமழ்கிறது, அங்கே துர்நாற்றம் வீசுகிறது. ஆமா, அப்ப நம்ம சேர்க்கக்கூடிய வாழ்க்கையை கொடுத்த
அதான் சொன்னாங்களா, ஒரு மனிதனுடைய குணம் என்னவென்று தெரிய வேண்டும் என்றால் அவன் நண்பன் யாருன்னு தெரியணுமா, அவன் பலம் என்னன்னு தெரியணும்னா அவன் எதிரி யாருன்னு தெரியணுமா, அது ரொம்ப முக்கியம்.
சரி, உண்மைதான் உண்டு. உண்மைதானா?
ஆக ஒருத்தனுடைய குணங்கிறது அவன் சேர்ற இடத்தை பொறுத்துதான் இருக்கும்.
எதிரி இல்லாத வாழ்க்கை நாலு நாள் சுவிச்சமா இருக்கு. எதிரினே ஒரு ஆள் இல்லைன்னா எந்த சிந்தனையுமே மனுஷனுக்கு இல்லாம போயிடும்.
இருக்கட்டும்.
உண்மைதான்.
அது என்ன கேள்வி நீங்க? சிவன் தன்னுடைய உடம்பிலே சரிபாதியை அம்பாளுக்கு கொடுத்தாரு, சரி.
கண்டிப்பா.
ஆனா நாராயணனுக்கு கொடுத்தாரே, எங்க கொடுத்தாரு?
அத எங்க
இப்ப நான் உங்களை கேக்குறேன், சிவனுக்கு கோயில் இருக்கு, விஷ்ணுக்கு கோயில் இருக்கு, உங்க அப்பா பிரம்மாவுக்கு கோயில் இருக்கா?
சரிமா இருக்குல்ல?
இருக்கா?
இருக்கு.
பிரம்மாவுக்கு தனியா கோயில் இருக்கிறத நான் கேட்கல. சிவன், விஷ்ணு, பிரம்மா மும்மூர்த்திகளும் சேர்த்து ஒரே உருவமா இருக்கிற கோயில் எங்க இருக்கு?
எப்படி மூன்று மூர்த்தி சேர்ந்து ஒரேதான்?
ஆமா,
தனிப்பட்ட முறையில நீங்க சொன்னீங்க, அது வேற.
இல்ல
மூணு பேர் சேர்ந்து எப்படி நினைக்கிறீங்க?
தனிப்பட்ட முறையில உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, உங்களுக்கு தெரியும் அப்ப தெரிஞ்சுக்கிட்டேனே நானு. கோயில் தரிசனே கேட்க நான் வந்திருக்கேன். நீங்க எப்படி ரெண்டே பேர் தான் கேட்டீங்க? மொத்தம் மூணு மூர்த்திகள். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற கோயில நீங்க கேட்டீங்க, மூணு பேரும் சேர்ந்து இருக்கிறது எங்க நான் கேட்டிருக்கேன்.
சரி, ஓ சரி, பேசுவோமே.
நாங்க பேசுங்க.
என்னைக்குமே நாலு பேரும் போனதில்லையா?
போகணும், வாழணும்.
நாலு பேரும் வச்சு படி, அதெல்லாம் உண்மை.
ஆமா, பிள்ளை, அன்னம், தண்ணீர், செட்டி, வேந்தன், சீடன், தீர்த்தம், பயனே இல்ல, சந்திரன் இருங்க, சந்திரன் இல்லாத, தாமரை இல்லாத, மந்திரி இல்லாத, மதகு இல்லாத, சுந்தர புலவர் இல்லாத, சந்திகை இல்லாத, தனம் இல்லாத யாகலாமா?
ஆபத்துக்கு உதவாத, அனுமதிக்கு உதவா, தாபத்தை தீரா, தரித்திர மரியா, கோபத்தை கிடைக்கா, குருமணி கேடா, பாவத்தை தீராத வாழ்க்கையில இருந்தோம். கோவில் வானம்ங்க, பொய்யங்க, தேர்தல், சேரை, தொல் சபைங்க, அதான் வீணைங்க, மங்கை கொங்கை போறாங்க பெருமை இருக்குல்ல?
வாங்க.
அப்ப எந்த விஷயமும் இருந்து இல்லாம போயிடக்கூடாது.
அதான் சொன்னாங்க, உள்ள பெருங்கோயில் வள்ளல் பிரானாருக்கு வெள்ள கையப்புலனைந்தும் அதெல்லாம் தெரியுது இல்ல?
ஊனுடம்பு ஆலயம், வாய் கோபுரவாசல், சீவனைய சிவலிங்கம் தாராமணி விளைக்காம பாடுறாங்க. பாட்டு பெருமை இருக்குல்ல.
அப்ப அதுக்கு பதிலா சொல்லுங்க.
நீங்க பேசுறீங்கல்ல, கோவில் இல்லாத ஊர்ல ஆளுங்க தருவது தானே பெருமை.
ஆமா, குடியிருக்க கூடாது, சாரமும் நன்று.
இந்த உலகத்துல வினை விதைச்சவே, தின விதைச்சவே, உப்பு திண்டவே, அதெல்லாம் தெரியாத இருக்கு.
ஆமா, வினை எடுக்கணும், வினையத்தான் இருக்கணும், தண்ணி குடிக்கணும். தப்பு பண்ணா என்ன பண்ணணும்?
தண்டனை அறிவிச்ச திறமில்ல.
அப்ப பதில சொல்லுங்க கேட்ட கேள்விக்கு.
அந்த சங்கரான சேர்த்து வச்சு எங்க
அங்க மும்மூர்த்திகளும் சேர்ந்து இருக்கிறது எங்க?
முதல்ல ரெண்டா சொல்லுங்க, ஊருக்கு அப்புறம் போகலாம்.
எல்லாமே இருக்க, எல்லாமே ரெண்டு தானே. இரவுனா மேடுனா ஆடுனா கேள்வினா சொல்லணும்ல, சொல்லுங்க.
இரவுனா பகல், பள்ளம் இருக்கிற பெண் இருக்கு, பதில் இருக்கு, இருக்கிற ஆக கேள்வினா பதில் இருக்கு.
ஆமா, என்ன?
பதில கேட்டது இந்த இடத்துல நான் தானே. ஒரு இடத்துல கேட்கறீங்க, சில பேர் கேட்டு பதில் சொல்லி விடுவேன், சில பேர் கேட்டு பதில் தப்பா தான் சொல்லுவேன்.
சரி, அது உண்மைதான், தெரியாத ஆளா இருக்கு.
இப்ப சில பேருக்கு எந்த பதிலும் எப்ப சொல்ல தெரியாது, பதில் தெரியும்.
சொல்லுங்க. அதுக்கு காரணம் எப்ப பேசணும்னு தெரியாதுல்ல.
இப்ப நான் சொல்றேன், இப்ப பேசுவோம். ஒண்ணுக்கு தனிப்பட்ட பொறுமை இருக்கு.
அதாவது கற்றறிந்த அறிவாளிகள் பணிவா நடந்துப்பாங்க, பணிச்சு போவாங்க.
ஓஹோ சரி.
இந்த படிக்காம இருக்கிறதோ இல்ல பாதியில படிச்சு அறகுறையா இருக்கிறதோ கொஞ்சம் பெருசா தான் இருக்கும், ஆணவ தலைக்கு
ஆனா இன்ன வரைக்கும் தெரியாத விஷயத்தை யாரெல்லாம் எப்ப தெரியாத ஒப்புக்கொள்றாரோ அது பெரிய ஆகிக்கிறேன். தெரிஞ்ச மாதிரியே பேசிக்கிட்டு பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நிலைமையில மாற முடியாது.
அது உண்மைதான்.
அந்த தன்மை நம்ம வளர்த்துக்கிறோம்.
எங்க உண்மை என்ன தெரியுமா?
பேசுவோம்,
ஒரு பெரிய காற்று வீசுது, ஒரு பெரிய வெள்ளம் போகுதுன்னு வைங்க, அந்த வெள்ளத்துல அங்கங்க இருக்கக்கூடிய சிறு புற்களே மத்தபடி எல்லாமே அடிச்சுட்டு போயிடும். ஆனா வேரூன்றி நிற்கக்கூடிய ஆலமரம் ஒரு பொழுதும் அடிச்சுட்டு போகாது.
அதான் சொல்றேன். கண்டிப்பா வழியாங்க.
வாங்க, நேரம் போய்கிட்டு இருக்கு, நான் விஷயத்துக்கு வரேன், நானே சொல்றேன் பதில் வாங்க.
இப்ப பேசுவேன், இப்ப நான் சொல்றேன், பேசுங்க.
ஏன்னா சிவன் பாதி சக்தி பாதியா இருக்கிறது அர்த்தநாரீஸ்வரர். ஆனால் சிவன் பாதி சங்கரன் பாதி நாராயணன் பாதியாக இருக்கக்கூடிய ஆலயம் எங்க இருக்குன்னா எல்லாருக்குமே தெரியும், இந்த பேர்லயே இருக்கு விளக்கம். சங்கர நாராயணன் கோயில், சங்கர கோயில்னு சொல்லுவாங்க. இது எங்க அமைந்திருக்குன்னா ராஜபாளையத்திற்கு அருகாமையில் சங்கரன் கோயில்னு சொல்லுவாங்க.
சரி,
இது எப்படி உருவாச்சு அப்படின்னா, அதாவது சங்கன் பதுமன் அப்படின்ற இரண்டு நாக அரசர்கள். சங்கன் பதுமன். சங்கன் என்ன பண்ணுவானா சங்கரனை கும்பிடுவான் சிவனை, பதுமன் என்ன பண்ணுவானா பெருமாளை கும்பிடுவான். ஒரு நாள் பாருங்க, பேச்சுவார்த்தையில சுருக்கமா சொல்லி முடிக்கிறேன். பேச்சுவார்த்தையில ரெண்டு பேரும் அவன் சிவனை கும்பிட்டு வரான், இவன் பெருமாளை கும்பிட்டு வரான். இருவரும் சிவனை பற்றி அவன் பெருமையாக பேச, பெருமாளை இவன் பெருமையாக பேச, பேச்சுவார்த்தையை நடந்து இருந்துச்சு, சண்டை வந்துருச்சு. ஒருத்தனுக்கு ஒருத்தன் இப்படிதான் பேச்சுவார்த்தையில ஆரம்பிச்சு சண்டையில முடியுது.
பல சண்டை அப்படிதான் போயிட்டு இருக்கு.
ஆமா, சிவனே பெருசுனாரு, பெருமாளே பெருசுனாரு, ரெண்டு பேருக்கு சண்டை.
சரி,
நல்ல நண்பர்கள் இருவரும் அடிச்சுக்கிறாங்க, பயங்கர போரா நடக்குது. புன்னைவன காட்டுக்குள்ளே போர் நடக்குது. இத மேல இருந்து சிவன் பாக்குறாரு, அம்பாளும் பாக்குறா.
சரி,
சிவபெருமான் பார்த்தாரு, அவர் ஒண்ணும் பண்ணல, அவர் வாட்டுக்கு திருவிளையாடல் செய்துட்டு பாத்துட்டு இருக்காரு. அம்பாள் பார்த்தா தான் பிள்ளைங்க ரெண்டு பேரும் இப்படி அடிச்சுட்டு இருக்கிறாங்களே, நீங்க ரெண்டு பேருக்கும் உணர்த்த வேண்டும், இருவருக்கும் சிவன் வேறு பெருமாள் வேறு அல்ல என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக சிவபெருமான போய் பார்க்க சொன்னா அவர் பார்க்க மறுத்துட்டாரு. எப்பயுமே பிள்ளைகளை போய் அப்ப பாக்குறாங்க இல்லையோ, பொண்டாட்டியை பார்த்துதான் ஆகணும். அதனால பார்த்தா என்ன செய்தா, ஊசி முனையிலே தவம் செய்தாள் அம்பாள். எங்க அந்த வனத்துக்குள்ளே இறங்கி வந்து பார்த்தார் சிவபெருமான் தன்னுடைய மனைவி ஊசு முனையில தவம் பண்றதை பொறுத்து கொள்ள முடியல. நேரிலே காட்சி கொடுத்து, ஏம்மா அப்படி தவம் பண்ற, உனக்கு என்ன வரம் வேண்டும்னு கேட்டாரு. எனக்கு வேற ஒன்றும் வேண்டாம், நீங்க என்னுடைய அண்ணனான பெருமாளுக்கு இந்த உடம்பிலே சரிபாதியை கொடுத்து இங்க அடிச்சிட்டு இருக்காரே சங்கட பதவோட நம்ம பிள்ளைங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் மட்டுமில்ல இந்த உலகிற்கே சிவன் வேறு வைணவம் வேறு என்பதை தெளிவுபடுத்தி ரெண்டுமே வேறு வேறு இல்ல, ரெண்டும் ஒன்றுதான் என்பதை உணர்த்த வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாலாம். அந்த வரத்தின்படி அங்கே சிவபெருமான் தன்னுடைய உடம்பிலே நாராயணனுக்கு பாதி இடத்தை கொடுத்து சங்கரன் பாதி நாராயணன் பாதியாக சங்கர நாராயணனாக காட்சி கொடுத்தாரு.
பாத்தீங்களா? அப்ப ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்கு நடக்கப்பட்ட சம்பவம்.
இது எங்க இருங்க சங்கரன் கோயில்ல நடந்த விஷயம். இது இன்னைக்கு திருவிழாவாக எப்ப நடக்கும்னா ஆடி மாசம் ஆடி தபசுன்னு சொல்லுவாங்கல்ல, அன்னைக்கு பாத்தீங்கன்னா அம்பாள் தவம் இருந்த நாடு அங்க ரொம்ப பிரசித்தியாக திருவிழா கொண்டாடப்படுகிறது. வாங்க சிவன் விஷ்ணு பிரம்மா அந்த மும்மூணு இருக்காங்க.
ஓஹோ, அப்ப இந்த உலகத்துல வேற்றுமை இருக்கக்கூடாது காரணம் பேசுவோம். அப்ப எங்க அர்த்தம் நினைக்கிறீங்கன்னா, மும்மூர்த்திகள் சேர்ந்து காட்சி கொடுத்த ஒரே இடம் அதுதான் அத்திரி மகரிஷியுடைய மனைவி அனுசியாதேவி கற்பில் சிறந்த மங்கைன்னு எல்லாம் சொல்ல அவ்வளவு யாரா அப்படிப்பட்ட இரும்பு கடலை கொடுத்து வந்து சொன்ன கதையெல்லாம் வேற. இப்ப இந்த கற்பினுடைய தன்மை எவ்வளவு இருக்கு. அப்ப அனுசியாவுடைய கற்பை சோதிப்பதற்காக மும்மூர்த்திகள் வர்றாங்க. மும்மூர்த்திகள் வந்து சாப்பிட வரும்பொழுது ஒரு வார்த்தை சொல்றாங்க, மா பசிக்குது, தானே வருவார்கள், உன் வீட்டை சாப்பிடணும்னா எனக்கு நீ என்ன பண்ற, பிறந்த மேனியாக நிர்வாண குளத்தோடு பிச்சையிட்டால் மட்டுமே அதை ஏற்றுக்கொள்ளணும் சொல்ல. பார்த்தா இந்த மாதிரி கேள்வி கேட்கிற வந்திருக்கிற சாதகப்பட்ட ஆள் இல்ல. அப்படி ஒரு வேளை வந்தவர்களுக்கு சாப்பாடு போட முடியாதுன்னா அது ஒரு பெரிய பாவம். எனவே நிர்வாண குளத்துல தான் போட முடியும்னா வந்தது மும்மூர்த்திகள் தன்னுடைய கற்பின் தன்மையால உணர்ந்து என்ன பண்றா, தன்னுடைய கையிலுடைய தீர்த்தத்தை எடுத்து மும்மூர்த்திகளோட தெளிக்க தெளிச்சோட குழந்தைகளை மாறிட்டாங்க. மூன்று மூர்த்திகள் குழந்தைகளை மாறியாச்சு. வச்ச தொட்டியில தாளாட்டி கொண்டிருக்கிறார். அப்ப விஷயத்தை கேள்விப்பட்டு மூன்று தேவிகள் வர்றாங்க. அம்மா, எங்களுடைய கணவனை வீட்டு கொடு, எங்களுக்காக திரும்பிட்டா அப்படின்னு கேட்கும் பொழுது தன்னுடைய கணவனுடைய திறத்தால் அவரை நினைச்சு கற்பின் மகிமையால மீண்டும் உயிர் பெற்றுக் கொடுக்கிறார்கள். மும்மூர்த்திகளை வெளியே வர்றாங்க. வெளியே வரும்பொழுது அப்படிப்பட்ட அத்திரி மகரிஷிக்கும் அனுசியா தேவிக்கும் ஒரு கொன்றை மர நிலத்திலே அப்படிப்பட்ட பெருமையோடு மூன்று மூர்த்திகளை காட்சி கொடுத்த இடம்தான் இன்னைக்கும் தானு மாலைகள் சுவாமின்னு நம்ம சுசீந்திரத்துல இருக்கு. தானுனா சோழன் அர்த்தம், மால்னா திருமால் அர்த்தம், ஐயன்னா பெருமைக்குரிய பெருமாள் அர்த்தம். அப்ப மும்மூர்த்திகளும் ஒரு வடிவாக காட்சி கொடுத்த இடம் சுசீந்திரத்துல தானுமாலைகள் சுவாமி. நம்ம கன்னியாகுமரிக்கு அருகாமையில இருக்கா?
ஆஞ்சநேய பெருமான் இங்க இருக்க ஆஞ்சநேயர் இருக்காருங்க.
பெருமைக்கா? நான் மாப்பிள்ளை பார்த்திருக்கேன் உனக்கு.
சரி, மாப்பிள்ளை பேரை மட்டும் சொல்லுங்க.
வேற எனக்கு மல்லிக்கு கல்யாணம். ஆனா உங்கிலுள்ள தேவரண்டா பார்த்தனும்.
எனக்கு வழிக்கு தான் கல்யாணம்.